இந்த வீடியோவில் மேக்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். 1 + 3 + 5 + அப்படியே ஆட் நம்பரை ஆட் பண்ணிகிட்டே வராங்க. Plus 55. 1 + 3 + 5 + 7 + அப்படியே ஆட் நம்பரை ஆட் பண்ணிட்டே வந்து அப் டு 55 வரைக்கும் ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும், டோட்டல் என்ன வரும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயர் தான் ஃபார்முலா. ஆன்சர் கண்டுபிடிக்க எக்ஸ் ஸ்கொயர் தான் ஃபார்முலா. ஆனால் எக்ஸோட வேல்யூ தெரியாதுல்ல, எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலா அப்படின்னா x equal to n plus 1 by 2. Answer இதுதான். ஆனால் எக்ஸ் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா n plus 1 by 2. என்னோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 55. ஓகேவா? X equal to 55 plus 1 by 2, x equal to 56 by 2. 2 ones are 2, 28 are 56. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? 28. எக்ஸோட வேல்யூ 28. இப்போ இதை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா அது answer 28 square, 28 into 28, 4 6 16 22 0 4 8 7, 784. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 784. Thank you for வாட்சிங்.